Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் இந்த சம்மருக்கு குளு குளுன்னு எந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் 1/4 கப் அளவுக்கு ரவை, 50 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேங்க. அதிகமாக இல்லை, 50 கிராம் ரவை இருந்தால் போதும். இப்போ ரவையை இந்த நெய்யிலே சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. லைட்டாக கலர் மாறி வறுபட்டு வாசம் வரணும். அந்த அளவுக்கு ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இது மாதிரி ரவை நல்லா நெய்யிலே வறுபட பார்த்து நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இப்போ அப்படியே வறுபட்டதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் காய்ச்சி ஆறின பால், தண்ணீர் சேர்க்காம கொஞ்சம் திக்கான பாலாகவே காய்ச்சி எடுத்துக்கங்க. அப்போ தான் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். காய்ச்சி ஆறின பால் 2 கப் அளவுக்கு சேர்க்குறேன். 1/4 கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் 2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. நான் 400 ml கிட்ட பால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கன்னா நல்லா கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி ரவை பாலில் வெந்து நல்லா சாஃப்டாக திக்கான பதத்துக்கு வரும். பாருங்கள், ரவை பால் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கனாலே இனிப்பு போதுமானதாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து கலந்ததுமே கொஞ்சம் இலகன பதத்துக்கு வரும். ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க, கொஞ்சம் திக்காகும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி வச்சிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாகும். இப்போ இதுக்கு வேண்டிய ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இன்னொரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் 1 கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய். நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், இல்லை துருவி சேர்த்துக்கலாம். ஆனால் அரைச்சி சேர்த்திங்கன்னா தான் நல்லா நைஸாக இருக்கும். துருவி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நான் ஒரு பெரிய மூடி தேங்காவை அரைச்சி சேர்த்துருக்கேன். அதை அந்த நெய்யிலே அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி வர்ற அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுத்துக்கங்க. தேங்காய் நல்லா ட்ரையாக வறுபட்ட பிறகு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தேங்காய் நல்லா ட்ரையாக வறுபட்டால் தான் வெல்லம் சேர்த்ததும் இலகி வராமல் இருக்கும். பாருங்கள், வெல்லம் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதோட பாதாம் முந்திரி ஒரு 5 பாதாமும் 5 முந்திரியும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். நட்ஸை சேர்த்த பிறகு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே லைட்டாக ஆறட்டும். ரொம்பவும் ஆறிடக்கூடாது, லைட்டாக ஆறி வரட்டும். இப்போ இன்னொரு சாஸ்பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துடுங்க. சர்க்கரை கரைஞ்சி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம குலோப் ஜாமுக்கு எடுப்போம்ல, அது மாதிரி லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். பாருங்கள், லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்திருக்கு. இந்த அளவுக்கு சர்க்கரை பாகு கொதிச்சா போதும். இப்போ இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இதை சேர்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிடவும் சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி வச்சிங்கன்னா தான் சூட்டோடே இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து ஆற வச்ச ஃபில்லிங்கை அப்படியே கை பொறுக்கிற சூட்லேயே உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கங்க. ரொம்ப பெரிய உருண்டைகளாக இல்லாமல் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெல்லம் சேர்த்து கலந்ததுனால பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து ஆற வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா ரவை பால்லே வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை லைட்டாக ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. கையில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. நெய் தடவிட்டு பிசைஞ்சிங்கன்னா ஒட்டி பிடிக்காது. இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து லைட்டாக ஒரு முறை பிசைஞ்ச பிறகு நீங்கள் உருட்டினீங்கன்னா வெடிப்புகள் வராமல் உருட்டை ஈஸியாக இருக்கும், நல்ல சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ ரெண்டு கைகளையுமே கொஞ்சமாக நெய் தடவிக்கிங்க. ஒரு முறை தடவுனிங்கன்னா போதும். இப்போ தடவிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தட்டையாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நம்ம உருட்டி வச்ச ஸ்டஃபிங் தேங்காய் உருண்டையை எடுத்து நடுவில் வச்சுடுங்க. வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. இது மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து சீல் பண்ணிவிட்டு இதை அப்படியே உருண்டையாக உருட்டிக்கங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையுமே ஸ்டஃபிங் வச்சு உருண்டைகளாக உருட்டி எடுத்து இதை நம்ம ஏற்கனவே சுகர் சிரப் கொதிக்க வச்சு மூடி வச்சோம்ல, அதில் அப்படியே திறந்துட்டு உள்ளே சேர்த்துடலாம். நம்ம பால்லே ரவையை நல்லா வேக வச்சு தான் எடுத்தோம். அதனால் அப்படியே நீங்கள் ஃபில்லிங் வச்சு உருண்டைகளாக உருட்டி சுகர் சிரப்பில் சேர்த்துடுங்க. சேர்த்து இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நல்லா கூலிங்காக ஆகட்டும். சில்லுன்னு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். எல்லா உருண்டைகளையுமே உள்ளே சேர்த்து அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங் ஆன பிறகு எடுத்து பரிமாறினீங்கன்னா குளு குளுன்னு ரசகுல்லா ரெடி. ரசகுல்லா சுவையில் அருமையாக சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சே இருக்க மாட்டீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான ஜூஸியான இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. குடும்பத்தில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. திடீர் விருந்தினர் கூட இது மாதிரி செஞ்சு தரலாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.